அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் புனிதமான ரமலான் மாதத்தினுடைய இருபத்தி ஆறாவது நோன்பை நாமெல்லாம் நோற்றிருக்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகம் அதிகமாக அல்லாஹுவிடத்தில் கேட்ட ஒரு பிரார்த்தனையை இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அறிவிக்கின்றார்கள். அபூதாவுத் என்ற கிதாபிலே ஐயாயிரத்தி எழுபத்தி நான்காவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவிடத்தில் கேட்ட பிரார்த்தனைகளில் அதிகமான பிரார்த்தனை என்னவென்றால், இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா சொல்கிறார்கள், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் ஆஃபியத்த ஃபித்துன்யா வல் ஆஹிரா, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் அஃப்வ வல் ஆஃபியத்த ஃபீ தீனி வ துன்யாய வ அஹ்லி வ மாலி. இந்த துஆவை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகம் அதிகமாக கேட்டிருக்கிறார்கள். இதனுடைய பொருள் என்ன? அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் ஆஃபியத்த ஃபித்துன்யா வல் ஆஹிரா. இறைவா, இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் உன்னிடம் ஆரோக்கியத்தை நான் கேட்கிறேன். ஆஃபியத் அப்படின்ற ஆரோக்கியம். அதே நேரத்தில் அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் அஃப்வ, அஃப்வன மன்னிப்புன்னு அர்த்தம். இன்னி அஸ்அலுகல் அஃப்வ வல் ஆஃபியத்த, ஆரோக்கியத்தையும் நான் கேட்கின்றேன். ஃபி துன்யாய ஃபி தீனி, என்னுடைய மார்க்கத்தில், ஒ துன்யாய என்னுடைய உலக வாழ்க்கையில், வ அஹ்லி என் குடும்பத்தாரில், வ மாலி என்னுடைய பொருளாதாரத்தில். அப்போ பொருளாதாரத்திலும் குடும்பத்திலும் உலக வாழ்க்கையிலும் என்னுடைய மார்க்கத்திலும் எனக்கு நீ ஆரோக்கியத்தை கொடு, எனக்கு மன்னிப்பை கொடு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த பிரார்த்தனையை அதிகம் அதிகமாக செய்வார்கள் என்று இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா இந்த ஹதீஸை அறிவிக்கின்றார்கள். அருமையானவர்களே, சில பேர் எங்களுடைய ஷிஃபாவுக்காக நீங்கள் துவா செய்யுங்கள், ஷிஃபா எங்களுடைய ஆஃபியத்திற்காக துவா செய்யுங்கள், என்றெல்லாம் நம்மிடத்தில் வேண்டுகோள் வைப்பார்கள். ஷிஃபா என்றால் என்ன, ஆஃபியத் என்றால் என்ன, முஆஃபாத் என்றால் என்ன? இந்த மூன்றுக்கும் இஸ்லாம் தெளிவான ஒரு விளக்கத்தை நமக்கு தந்து கொண்டிருக்கின்றது. ஷிஃபானா என்ன அர்த்தம்? சுகம். சுகம் என்பது யாருக்கு தேவை? நோயாளிக்குத்தான் ஷிஃபா தேவை. ஒரு நோயாளியை நம்ம சந்திக்க போறோம் அப்படின்னா அல்லாஹ் உங்களுக்கு பரிபூரணமான ஷிஃபாவை தருவானாக அப்படின்னு நம்ம துவா செய்வோம். அப்ப ஷிஃபா என்பது நோய்க்கு பின்னால் வரக்கூடிய ஒரு காரியம். ஒரு ஆளுக்கு நோய் வந்துருச்சு, அவருக்கு ஷிஃபா தேவை. அல்லாஹும் மஷ்ஃபி அம்ரா லஹு, யா அல்லாஹ் அவருடைய நோயை நீ வந்து சுகமாக்கி வை, குணமாக்கி வை என்று நாம் துவா செய்கின்றோம். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் கூட அல் குரானிலே இருபத்தி ஆறாவது அத்தியாயம் சூரத்து ஷுஅரா அதிலே எண்பதாவது வசனத்திலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்லக்கூடிய வார்த்தையை பதிவு செய்து வைத்திருக்கின்றான். வைதா மரில்து ஃபஹுவ யஷ்ஃபீன், எனக்கு நோய் ஏற்பட்டு விட்டால் அந்த அல்லாஹு எனக்கு சுகத்தை தருவான். அப்ப ஷிஃபா என்றால் நோய்க்கு பின்னால், வியாதிக்கு பின்னால் வரக்கூடிய ஒரு நிலைமை ஷிஃபா என்பது. ஆஃபியத்துனா என்ன அர்த்தம்? ஆஃபியத்துக்கு நேரடி பொருள் ஆரோக்கியம். அதுக்கு என்ன விளக்கம் சொல்லப்படுகிறது? நோயே இல்லாமல் வாழ்வது. நோய் வந்த பின்னால் நம்ம ஷிஃபாவை கேட்பதை விட நோய் வருவதற்கு முன்பே யாரெல்லாம் இன்னைக்கு நான் ஆரோக்கியமா இருக்கிற மாதிரி எனக்கு அந்த ஆரோக்கியத்தை தொடர்ந்து தாய் என்று கேட்பதுதான் சிறந்தது. அப்போ நோய் இல்லாமல், நோயே வராமல் ஆரோக்கியமாக இருக்கின்ற பொழுது அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்க இன்னி அஸ்அலுக்கல் ஆஃபியா, யா அல்லாஹ் இந்த ஆரோக்கியத்தை எனக்கு நீ தந்துவிடு, நோயை தந்து விடாதேன்னு அர்த்தம். அப்ப அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஆஃபியத்த ஃபி துன்யா வல் ஆஹிரா, இந்த உலக வாழ்க்கையிலும் மறு உலக வாழ்க்கையிலும் எனக்கு நீ ஆஃபியத்தை, ஆரோக்கியத்தை தாய் என்று நாம் அதிகம் அதிகமாக கேட்க வேண்டும். வெள்ளம் வருவதற்கு முன்பே நாம் அணை போட வேண்டும், அதான் ஆஃபியத். வெள்ளம் வருவதற்கு முன்னே அணை போடுவதை போன்று நோய் வருவதற்கு முன்பே நாம் அல்லாஹ்விடத்தில் ஆரோக்கியத்தை கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். அதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுத் தருகிறார்கள். அடுத்து ஒரு வார்த்தை முஆஃபாத். முஆஃபாத்னா என்ன அர்த்தம்? அல்லாஹு பாதுகாப்பானாக, அல்லாஹுடைய பாதுகாப்பு என்பது பொருள்.
அதாவது உங்களுடைய தீங்கை விட்டும் என்னை அல்லாஹ் பாதுகாப்பானாக, என்னுடைய தீங்கை விட்டும் உங்களை அல்லாஹ் பாதுகாப்பானாக. இதற்குத்தான் முஆஃபாத் என்று சொல்வார்கள். மக்களுடைய தீங்குகள் நம்மை அண்டாமல் இருக்கவும், நம் மூலமாக மக்களுக்கு தீங்குகள் ஏற்படாமல் இருக்கவும் அல்லாஹ் நமக்கு முஆஃபாத்தை, பாதுகாப்பை தருவானாக என்று இந்த மூன்றுக்கு மத்தியிலே இஸ்லாம் அற்புதமான ஒரு விளக்கத்தை தந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹுவிடத்திலே நாம் ஆஃபியத்தை அதிகம் அதிகமாக கேட்க வேண்டும், நமக்கு மட்டும் கேட்பது கூடாது. எனவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஆஃபியத்த ஃபித் துன்யா வல் ஆஹிரா, இதை தொடர்ந்து அவர்கள் துவா செய்தார்கள். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் அஃப்வ, யா அல்லாஹ் மன்னிப்பையும் வல் ஆஃபியத்த ஆரோக்கியத்தையும் நான் கேட்கின்றேன். ஃபீ தீனி என்னுடைய மார்க்க விஷயத்தில், வ துன்யாய என்னுடைய உலக விஷயத்தில், வ அஹ்லி என் குடும்பத்தாரில், என் மனைவி மக்கள் சந்ததிகள் இவங்களுக்கு நீ ஆஃபியத்தை தர வேண்டும். மாலி என்னுடைய பொருளாதாரத்தில், பொருளாதாரத்தில் ஆஃபியத்தில் என்ன அர்த்தம்? அதில் ஹராம் கலந்து விடக்கூடாது, ஹலாலாக மட்டும்தான் இருக்க வேண்டும். பொருளாதாரத்தில் நோய் என்பது அது ஹராம் கலந்து விடுதல், தடை செய்யப்பட்ட பொருளாதாரம் கலந்து விடுதல். அந்த தடை செய்யப்பட்ட பொருளாதாரம் ஹராம் கலந்து விடாமல் என்னுடைய பொருளாதாரத்திற்கு ஆஃபியத்தை கொடு, ஹலாலாக மட்டும் நீ ஆக்கி வை என்று நாம் துவா செய்ய வேண்டும். சங்கையான ரமலான் மாதத்திலே சகர் நேரங்களிலும் இஃப்தாருடைய நேரங்களிலும் இந்த பிரார்த்தனையை நாம் அதிகம் அதிகமாக செய்வோம். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நோய் நொடி இல்லாமல் நம்மையும் நம் மனைவி மக்களையும் வருங்கால நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் ஆரோக்கியமாக வாழச் செய்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அருமையானவர்களே, இந்த பிரார்த்தனை ஸ்கிரீன்ல வருகிறது. அதை பார்த்து நாம் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்று அன்பாக நான் கேட்டுக்கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.